ஒட்டுமொத்தமா இந்த வழக்கை கவனிச்சுக்கிட்டு இருக்க எல்லாரையுமே ஒரே நொடியில முட்டாள்கள் ஆக்கிய CBI அதிகாரிகள், முக்கியமா இதுல நம்பி மிகப்பெரிய அளவுல ஏமாந்து போனவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக தரப்பு, திமுக அவங்களுடைய ஆதரவாளர்கள், முக்கியமா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய ஆதரவாளர்கள், திமுக கும்பல், இப்படி எல்லாருமே CBI அதிகாரிகள் அவங்க தாக்கல் செஞ்சிருந்த முதற்கட்ட அந்த FIR பார்த்து எல்லாருமே தற்போது நம்பி ஏமாந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த FIRல பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய இன்னொரு ட்விஸ்ட், எதிர்பாராத சம்பவமும் அந்த FIRல இருக்கு. ஸோ ஓவராலா CBI அதிகாரிகள் karur நீதிமன்றத்துல அவங்க தாக்கல் பண்ணியிருந்த அந்த முதற்கட்ட FIR தாக்கல் சைலண்டாக இவ்வளவு பெரிய ஆப்பு வச்சாண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த FIR முழு அர்த்தம், முழு காரணம் எதுக்காக இந்த FIR அவங்க கொடுத்துருக்காங்க karur உச்சநீதி மன்றத்துல அப்படின்னு தற்போது இந்த FIRக்கான முழு அர்த்தம், நோக்கம் எல்லாமே என்னென்ன அப்படின்னு தற்போது விவரம் தெரிய வந்திருக்கு. அதாவது முழு விவரமும் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த முழு விவரத்தையும் பார்த்துட்டு தற்போது தமிழக வெற்றி கழகம், அதாவது Vijay அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே மகிழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல அமைச்சர் செந்தில் பாலாஜி, திமுக கட்சி, இவங்க எல்லாருமே இந்த FIR இதுக்காக தான் போட்டாங்களா அப்படின்னு இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்த்து ரொம்ப பெரிய அளவுல அதிர்ச்சி அடையவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி CBI அதிகாரிகள் அவங்க தாக்கல் பண்ணியிருக்க அந்த முதற்கட்ட அந்த FIRல என்னதான் இருந்துச்சு, எதுக்காக அந்த FIR, முக்கியமா இந்த FIR மேலோட்டமா பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்த எல்லாருமே தற்போது முட்டாள் ஆகியிருக்காங்க. அதுவும் என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பார்த்துடலாம். வீடியோவை நீங்க கொஞ்சம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த 17ஆம் தேதி நம்ம தமிழகம், அதாவது கரூருக்கு வந்து இறங்கிய CBI அதிகாரிகள் அவங்களுடைய முதற்கட்ட விசாரணையை அவங்க நடத்தி முடிச்சு ஏறக்குறைய ஒரு வாரம் வரைக்கும் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாச இறுதியில இந்த வழக்கின் நிலவரம் என்ன அப்படின்னு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கிட்ட இந்த வழக்கின் தன்மை, இந்த வழக்கு எப்படி போகுது அப்படிங்கிற அந்த அறிக்கையை கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலையும் CBI அதிகாரிகள் அவங்க இருக்காங்க. இப்படி இருக்க தீபாவளி விடுமுறையை முடிச்சுட்டு கையோட வந்த CBI அதிகாரிகள் உடனே அவங்க karur நீதிமன்றத்துல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா ஒரு FIR அவங்க தாக்கல் பண்றாங்க. அந்த FIRல முதற் குற்றவாளியாக பாத்தீங்கன்னா A1, A2, அதுக்கப்புறமா A3, இப்படி மதியழகன், புசி ஆனந்த், அதுக்கப்புறமா பவுன்ராஜ், நிர்மல்குமார், இப்படி இந்த 4 பேர் மேலையுமே CBI அதிகாரிகள் இந்த மாசம் 25ஆம் தேதி karur நீதிமன்றத்துல ஒரு முக்கியமான FIR ஒன்று அவங்க தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய நிர்வாகிகள் சுமார் 4 பேர் மேல இந்த FIR தாக்கலை CBI அதிகாரிகள் தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
இப்படி இருக்க இதை பார்த்துட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திமுக ஆதரவாளர்கள், திமுகவினர்கள் இவங்க எல்லாருமே CBI அதிகாரிகள் வந்த உடனே குற்றவாளிகள் எல்லாருமே யார் யார் அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் முதல் FIR தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய உறுப்பினர்கள் சுமார் 4 பேர் மேல தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க எல்லாருமே எந்த நேரத்துல வேணாலும் கைது செய்யப்படலாம். அதனால இந்த வழக்குல உண்மையான குற்றவாளி 41 பேர் அவங்க மறைந்து போறதுக்கு இவங்க எல்லாரும் தான் முக்கிய காரணம், தமிழக வெற்றி கழகம் தான் காரணம் அப்படின்னு கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியா, அதே போல டிவி பேப்பர் இப்படி பல இடங்கள்ல நம்ம எல்லாரையுமே பார்க்க முடிஞ்சுது. ஆனா இப்ப உண்மையான நிலவரம் எதுக்காக CBI அதிகாரிகள் அப்படிப்பட்ட ஒரு FIR அவங்க karur நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணியிருந்தாங்க, அதுக்கு உள்ள இருக்கிற உள் அர்த்தம் என்னென்ன அப்படின்னு தெள்ள தெளிவான தகவல் தற்போது அதிகாரப்பூர்வமா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை கேட்டுட்டு தான் பார்த்தீங்கன்னா திமுகவினர்கள் எல்லாருமே கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. அதே போல தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பும் சற்றே கொஞ்சம் மகிழ்ச்சி அடையவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எதுக்காக இந்த 4 பேர் மேல, அதாவது புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், பவன்ராஜ், மதியழகன் இவங்க எல்லார் மேலையுமே எதுக்காக முதற்கட்ட அந்த FIR தாக்கல் பண்ணியிருக்காங்க, இதற்கான கரெக்டான விளக்கம் பதில் தற்போது CBI அதிகாரிகள் அவங்களுடைய தரப்பு கிட்ட இருந்தே தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அப்படி CBI அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நிகழ்ச்சி நடக்கிறப்ப அந்த நிகழ்ச்சியின் முழு கட்டுப்பாடு பொறுப்பாளர்கள் அப்படின்னு கண்டிப்பா அரசு கிட்ட அனுமதி பெறத்துக்காக ஒரு சில நபர்கள் நிச்சயமா ஒவ்வொரு கூட்டம் நடக்கிறப்பையும் நிச்சயமாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ரொம்ப சின்ன நிகழ்ச்சி, அதாவது வெறும் 100 பேர் மட்டுமே கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு அரசு கிட்ட அனுமதி பெறாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு எடுத்துக்கணும் அப்படின்னு அரசு கிட்ட அனுமதி வாங்குறப்ப நிகழ்ச்சி நடத்துறவங்க அவங்களுடைய தரப்பு யாராவது ஒருத்தங்க இந்த ஜவாப்தாரி கையெழுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் கண்டிப்பாக போட வேண்டியது இருக்கும். அதாவது காவல்துறையினர்கள் கிட்ட அனுமதி வாங்கணும்னா நிச்சயமா அந்த நிகழ்ச்சி நடத்துறவங்க இந்த நிகழ்ச்சியில ஏதாச்சும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்துட்டா கூட அதுக்கு நாங்க தான் பொறுப்பு எடுத்துக்கிறோம் அப்படின்னு காவல்துறை அவங்க கிட்ட அனுமதி வாங்குறப்ப நிகழ்ச்சி நடத்துறவங்க கண்டிப்பா அந்த இடத்துல கையெழுத்து போட்டாதான் அவங்களுக்கு அனுமதியே கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கையெழுத்தை போட்டவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த 4 பேர், தமிழக வெற்றி கழகத்தின் சேர்ந்தவங்க இந்த 4 பேர் அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது karurல இந்த பொதுக்குழு கூட்டம் இந்த பரப்புரை நடக்கிறப்ப இந்த கூட்டம் கூடுறப்ப இந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காது, நாங்க நல்லபடியா நடத்தி முடிப்போம், இந்த கூட்டம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு தமிழக அரசு காவல்துறை அவங்க கிட்ட அனுமதி வாங்குறப்ப தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பு கிட்ட இருந்து இந்த 4 பேர் தான் பாத்தீங்கன்னா ஒரு ஷூரிட்டி கையெழுத்து அந்த மாதிரி தமிழக அரசு அவங்க கிட்ட அனுமதி வாங்குறதுக்கு முன்னாடி இவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த கையெழுத்து போட்டதின் அதுக்கப்புறமாக தான் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்கு. மோசமான சம்பவம் நடந்து சுமார் 41 பேர் இதுல ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டே போயிருக்காங்க. அதனால CBI அதிகாரிகள் முதற்கட்டமா இந்த விசாரணையை அவங்க துவங்குறப்ப காவல்துறையினர்கள் அவங்க கிட்ட இருந்து அந்த பேப்பர் ஃபைல்ஸ் எல்லாமே வாங்குறப்ப இந்த சம்பவம் நடக்கிறப்ப எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காம நாங்க நல்லபடியா நடத்தி முடிப்போம் அப்படின்னு அந்த உறுதிமொழி அந்த கையெழுத்தை போட்ட இந்த 4 பேரும் பாத்தீங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய அந்த கடமையை தவறியிருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட இருந்துதான் தற்போது CBI அதிகாரிகள் இந்த வழக்கை இந்த கோணத்துல இருந்து அவங்க முதற்கட்டமா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலதான் CBI அதிகாரிகள் அவங்களுடைய அந்த முதல் விசாரணையை karur நீதிமன்றத்துல அந்த FIR தாக்கல், அதாவது இவங்க செய்ய வேண்டிய அந்த கடமையை கரெக்டா அவங்க செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாம தவறி இருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட இருந்து FIR தாக்கலை தற்போது நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சு அதுக்கு அப்புறமா படிப்படியா இந்த வழக்கை தற்போது CBI அதிகாரிகள் அவங்க விசாரிக்கிறதுக்கு தற்போது ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதனால FIR இவங்க மேல தாக்கல் பண்றதால தற்போது இவங்க குற்றவாளி அப்படின்னு ஆகிட முடியாது. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா தற்போது CBI தரப்பு அவங்க விளக்கியிருக்காங்க. அதாவது எங்களுடைய விசாரணையை துவங்குறோம், FIR போட்டுட்டு தான் நாங்கள் எங்களுடைய விசாரணையை துவங்கணும், அதனால இந்த கூட்டம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து அதற்கான ஷூரிட்டி கொடுத்தவங்க மேலே தற்போது முதற்கட்ட FIR நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, இதுக்கு பின்னாடி யாரேனும் இருந்தாங்களா, இல்லை இது இயற்கையாகவே எதிர்ச்சியாக நடந்த சம்பவமா அப்படின்னு இவங்களுடைய விசாரணை நகர்ந்து போகும். ஆனாலுமே இந்த நிகழ்ச்சி நல்லபடியா நடக்கும் அப்படின்னு அந்த வாக்குறுதி நம்பிக்கையை கொடுத்தவங்க இவங்க தான். அதனாலதான் இவங்க மேல FIR போட்டு இந்த வழக்கு விசாரணையை துவங்கியிருக்கோம் அப்படின்னு தற்போது CBI தரப்பு CBI அதிகாரிகள் அவங்க கிட்ட இருந்து இந்த தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதை கேட்ட தமிழக வெற்றி கழகம் அவங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க தமிழக வெற்றி கழகம் அவங்க மேல தவறு இருக்கு அப்படின்னு தான் CBI அதிகாரிகள் அவங்க FIR தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் எல்லாருமே நம்பினாங்க. முக்கியமா தமிழகத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே கூட CBI அதிகாரிகளை FIR தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் அவங்க மேல ஏதேனும் தவறு இருக்கோ அப்படின்னு கூட ஒரு சில பேர் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா சத்தியமா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. இவங்க ஷூரிட்டி போட்டாங்க, ஆனா இவங்களையும் மீறி இந்த கூட்டத்துல அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதனால முதற் குற்றவாளியாக இவங்க வாக்கு கொடுத்ததை இவங்க செஞ்சு முடிக்க முடியல. அதனால இவங்க மேல FIR போட்டு இந்த வழக்கு விசாரணையை துவங்கியிருக்கோம் அப்படின்னு CBI தரப்பு கிட்ட இருந்தே இந்த தகவல் வெளியாயிருக்கிறது. தற்போது தமிழக வெற்றி கழகம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி கொடுத்திருக்கோம், அதே போல CBI அதிகாரிகள் இவங்க மேல FIR போட்டதுமே தமிழக வெற்றி கழகம் குற்றவாளி அப்படின்னு திமுகவினர்கள்ல பல பேர் பாத்தீங்கன்னா இதனால மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆனா அது எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்னு தெரிய வர்றப்ப கண்டிப்பா ஒரு சில திமுகவினர்கள் எல்லாருக்குமே இது அதிர்ச்சியாக CBI அதிகாரிகள் அவங்க கொடுத்த ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன் சம்பவம் தான் இது இந்த வழக்கின் விசாரணையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு கண்டிப்பா நிச்சயமாக சொல்லணும். ஸோ CBI விசாரணை அப்படிங்கிறது நிச்சயமா நம்ம யாருமே யூகிக்க முடியாத ஒன்னாக கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில CBI அதிகாரிகள் அவங்களுடைய இந்த முதற்கட்ட விசாரணையை தற்போது யாருமே எதிர்பார்க்காத ஒரு துவக்கமாக தான் இந்த karur சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அமைஞ்சிருக்கு. ஸோ CBI அதிகாரிகள் தமிழக வெற்றி கழகத்தின் சுமார் 4 நபர் மேல அவங்க FIR தாக்கல் பண்ணியிருந்தாலும் அவங்க இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் குற்றவாளி அப்படின்னு அந்த FIR தாக்கல் செய்யப்படலை. ஸோ CBI அதிகாரிகள் அவங்களுடைய இந்த வித்தியாசமான கோணல் அணுகுமுறையை பத்தி உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்ல சொல்லுங்க.